Hello friends, welcome to Bhairava Views 786. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மகான் ஸ்ரீ படே சாஹிப் சித்தர் ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக பார்த்தோன்னா விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சின்ன பாப்பு சமுத்திரம் அப்படின்ற கிராமத்தில் உள்ளதுங்க. இந்த ஜீவ சமாதிக்கு இப்போ புனித பெயர் வந்து வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றது எல்லாமே வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்தோன்னா நமக்கு தெரியும். இப்போ இவர் வந்து இந்த பெரியவர் வந்து முஸ்லீம் மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் ஜாதி, மதம், இனம் இதால எந்த விதமான வேறுபாடுகளும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவராக விளங்கியிருக்காரு. இவர் வந்து திருவண்ணாமலையுடைய இறைவனாக விளங்கக்கூடிய இந்த ஈசனை நோக்கி தவம் செஞ்சவர் அப்படின்ற ஒரு சான்றுகளும் இங்க இருக்கு. இப்ப படே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா பெரிய அப்படின்ற பொருளையும் கொடுக்கும். அதனாலதான் இங்க இருக்கிற மக்களால இவருக்கு படே சாஹிபு அப்படின்ட்டு பெயரையும் வச்சு அழகு பார்த்திருக்காங்க. அதனால இந்த ஐயாவை வந்து நம்ம தரிசிச்சோன்னா நமக்கு நோயிலிருந்து முற்று பெறும் அப்படின்ற சான்றுகளும் நிறைய இருக்கு. அது எல்லாமே இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். இப்போ படே சாஹிபு மகானுடைய சிறப்புகளை பத்தி பார்க்க போறோம். இப்போ இந்த மகான் வந்து தன்வந்திரி லோக தம்ரு அப்படின்ற வீணைய தன்னுடைய மகிழ மரத்து அடியில அமர்ந்து தன்னை கையில வச்சு இருக்கிற மாதிரியான காட்சிகளை கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இவர் வந்து தன்வந்திரி அப்படின்னாலே நோய்களை தீர்க்கக்கூடிய இறைவன் அப்படின்ற அடையாளம் இருக்கு. அதனால இந்த தன்வந்திரி மரத்து அடியில அந்த வீணையோட உட்கார்ந்துருக்கும் போது இந்த மரத்துக்கு பேரு வந்து மகிழ மரமாக திகழுது. இவருடைய உருவத்துக்கு பக்கத்துல ஒரு மண் கலையமும் அதுக்கு பக்கத்துல ஒரு சிறு பானையும் ஒரு குட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அப்படியே தேங்காயுடைய ஓடு இதையும் வச்சிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்குமே ஒரு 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 தாற்பயம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தா இதுல வந்து சில பச்சிலைகளையும் புனித நீரையும் சேர்த்து வச்சிருப்பாராம். அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அவரை தேடி யார் யார் வராங்களோ அவர்களுக்கு இந்த தண்ணீர்ல இருந்து கொஞ்சமும் அடுத்தது இந்த பச்சிலையையும் கொடுக்கறது அவருடைய வழக்கம். ஏன் அப்படின்னு சொன்னா இவரை நோக்கி வர்றவங்க பெரும்பாலும் நோய் நொடியில அதிகமா பாதிக்கப்பட்டவர்களா இருக்காங்க. அதனால இவரை நோக்கி வந்தவங்களுக்கு அந்த தண்ணீர்ல இருந்து கொஞ்சம் வந்து கொடுக்கறதும் இந்த பச்சிலைகளை கொடுக்கறதாயும் அவங்களுடைய நோய்கள் தீர்ந்ததாக அந்த பகுதியில இருக்கிற மக்களுக்கு வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறமும் இந்த மகானுடைய நினைவாக இங்க வந்து இந்த மாதிரியான ஒரு சமாதி, ஜீவ சமாதியை வந்து ஏற்படுத்தி வந்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த மரத்தை நம்ம சுத்தி வரதும் 11 முறை அப்படின்னும் பொழுதும் நம்மளுடைய நோய்கள் வந்து தீர்ந்ததும் அப்படின்ற எடுத்துக்காட்டுகளும் இங்க நிறைய சொல்லியிருக்காங்க. அடுத்தது நார்மலா ஒரு கோவிலுக்கு போனோம்னா நம்ம வந்து இடமிருந்து வலமாக சுற்றி வரக்கூடிய வந்து வழக்கம் இருக்கு. ஆனா இந்த ஜீவ சமாதிக்கு மட்டும் குறிப்பா எப்படின்னா அதை வந்து ஆன்டி கிளாக் வைஸா நம்ம வந்து வலமிருந்து இடமாக சுத்தி வரணும் அப்படின்ற ஐதீகத்தையும் இங்கே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா இந்த மரத்தடியில் அவர் வந்து உட்காந்து அவர் வந்து மக்களுக்கு வந்து நிறைய பணிகளை செஞ்சிருக்காருன்னு சொல்லியிருக்கேன். அப்போ வந்து ஒரு யாராவது வந்து இவருடைய கண்களை நோக்கி பார்த்து வந்து வேண்டுதலை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அந்த கண்ணுல இருந்து வரக்கூடிய ஒளியானது அவங்கள யார் வந்து பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்களையே வந்து மயக்கம் அடைய செய்யக்கூடிய வகையில அந்த கண்களுக்கு ஒளி பொருந்தியதாக இருக்கு அப்படின்ற அடையாளமும் இருக்கு. அடுத்ததா சிறிது நேரம் கழிச்சு அந்த கண்களை திறந்து அவங்க பார்க்கும் பொழுது அந்த நோய் வந்து முற்றிலுமாக தீர்ந்தது. அதனாலதான் இந்த சித்தருக்கு இவ்வளவு மகிமை இருக்கு அப்படின்ட்டும் அங்க இருக்கக்கூடிய புரோகிதர், ஐயர் அது மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொன்னதும் மக்கள்கள் பெரும்பாலும் பரவலாக சொல்லக்கூடிய விஷயமும் இதுவாகவும் இருந்தது. அதனாலதான் இந்த சித்தருக்கு வந்து நோய் தீர்ப்பவர் அப்படின்ற பெயராலும் இந்த ஏரியால அழைக்கிறாங்க. மகானுடைய ஜீவ சமாதியை பத்தி தெரிஞ்சுக்கலாம். படே சாஹிபு எப்போ எங்க பிறந்தாரு அப்படின்றதுக்கான அடையாளம் ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. ஆனா அவருடைய ஜீவ சமாதி எப்போ ஆனது, அவருடைய இறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 1868ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து குறிப்பா இறந்திருக்காரு, ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு அப்படிதான் சொல்லணும். அந்த தினத்தை வந்து வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையாகவும் ஆயில்யம் நட்சத்திரத்தோட கூடி இருக்கிறதால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் ஆயில்ய நட்சத்திர தினத்திலையும் இவருக்கு சிறப்பான வழிபாடுகள் நடைபெறது வழக்கமா இருக்கு. ஜீவ சமாதி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எண்கோண வடிவில கட்டப்பட்டிருக்கிறதாக குறிப்பு இருக்கு. உள்ள மகானுடைய திருவுருவ படத்தை வச்சு அதுக்கு வழிபட்டுட்டு இருக்காங்க. சமாதியின் முன்னாடி ஒரு அணையா விளக்கு ஒன்று எரிஞ்சிட்டு இருக்கு. அது எந்த காத்தாலையும் மழையாலையும் அணைவதே இல்லை அப்படின்ற ஆதாரங்களும் இங்க இருக்கு. மக்கள் சுற்றி வருவதற்கு, இந்த ஆலயத்தை சுற்றி வருவதற்கு விசாலமான இடங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. மகான்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே, அதுவும் ஜீவசமாதி அடைஞ்ச மகான்கள் அப்படின்னும் பொழுது அங்க தியானம் பண்றது அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயத்தை குறிக்கும். அதனால இந்த இடத்துலையும் வந்து மகா ஆலயத்தை சுத்தி வர்றதுக்கும் அதே மாதிரி தியானம் பண்றதுக்கு ஏத்த மாதிரியான இடங்கள் வந்து இங்க அமைச்சிருக்காங்க. நிழல் தரும் மரல்கள் அத மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருக்கு. மகான் இறந்ததுக்கு பிறகும் இவருடைய மகத்துவத்தை அறிஞ்சு மக்கள் தினமும் வந்து இங்க வழிபடுறது ஒரு சிறந்த விஷயமா கருதப்படுது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.